திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் எண் முப்பத்தி ஒன்பது. வரதாமணிநீ என்கிற பழனி தலத்து பாடல். முதலில் பாடலின் பதம் பிரித்த வரிகள். வரதாமணிநீ எனவோரில் வருகாது எதுதான் அதில் வாராது இரதாதிகளால் நவலோகம் இடவே கரியாம் இதில் ஏது சரதா மறையோது அயன் மாலும் சகல ஆகமநூல் அறியாத பர தேவதையாள் தருசேயே பழனாபுரிவாழ் பெருமாளே. பாடலின் பொருள்: எல்லா வரங்களையும் எண்ணியவாறு வழங்கும் வரதரே, சிந்தாமணி தேவரீரே என்று ஆராய்ந்து உமது திருவடியில் அன்பு செய்தால் எப்பொருள்தான் கிடைக்காது, எல்லாம் கிடைக்கும். இதனை அறியாமல் நவ லோகங்களையும் நெருப்பிலிட்டு ஊதி ரசவாதம் செய்து அலைவதனால் கரியாகுமே அன்றி வேறு அதனால் அடையும் பயன் ஒன்றுமில்லை. உண்மை வடிவினரே, வேதங்களை ஓதுகின்ற பிரம்ம தேவராலும் விஷ்ணு மூர்த்தியாலும் சகல ஆகம சாத்திரங்களாலும் அறிய முடியாத பரமேஸ்வரியார் ஈன்றருளிய திருக்குமாரரே, பழனிமலையில் வாழும் பெருமிதம் உடையவரே. திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் எண் நாற்பது. மாதர் வசமாயுற்று என்கிற கதிர்காமம் தலத்து பாடல். முதலில் பாடலின் பதம் பிரித்த வரிகள். மாதர் வசமாய் உற்று உழல்வாரும் மாதவம் எனாமல் திரிவாரும் தீதகல ஓதிப் பணியாரும் தீநரக மீதில் திகழ்வாரே. நாத ஒளியே நற்குணசீலா நாரி இருவோரை புணர்வேலா சோதி சிவஞான குமரேசா தோமில் கதிர்காமப் பெருமாளே. பாடலின் பொருள்: மாதர் மயக்கில் வசப்பட்டு திரிபவர்களும் நல்ல தவச் செயல்களை எண்ணாமல் திரிபவர்களும் தீதானவைகள் விலகும்படி நல்ல நூல்களை ஓதிப் பணியாதவர்களும் கொடிய நரகத்திலே விளக்கமுறக் கிடப்பார்கள். நாதனே, சுடரே, நல்ல குண பரிசுத்தனே, வள்ளி தெய்வானை ஆகிய இரு தேவியரோடு விளங்கும் வேலனே, ஜோதியே, சிவஞான குமரேசனே, குற்றமில்லாத கதிர்காமத்தில் வீற்றிருக்கும் பெருமையில் சிறந்தவரே. திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் எண் நாற்பத்தி ஒன்று. இத்தரணி மீதில் என்று தொடங்கும் பாடல். முதலில் பாடலின் பதம் பிரித்த வரிகள். இத்தரணி மீதில் பிறவாதே எத்தரொடு கூடி கலவாதே முத்தமிழை ஓதித் தளராதே முத்தி அடியேனுக்கு அருள்வாயே தத்துவ மெய்ஞான குருநாதா சத்த சுரூபா புத்தமுதோனே நித்திய கிருதா நற்பெருவாழ்வே நிறுத்த ஜெகஜோதி பெருமாளே.
பாடலின் பொருள்: இந்த பூமியிலே பிறவாமலும் வஞ்சகர்களுடன் கூடி கலந்து கொள்ளாமலும் இயல் இசை நாடகம் என்னும் மூன்று தமிழ்களையும் படித்து படித்து சோர்வு அடையாமலும் முத்தியை அடியேனுக்கு அருள் புரிய வேண்டுகிறேன். உண்மை பொருளான மெய்ஞானத்தை உபதேசிக்கவல்ல குருமூர்த்தியே, ஒலி உருவத்தனே, புதிய அமுதம் போன்றவனே, நித்திய வாழ்வை அதாவது மோட்சத்தை தருபவனே, நல்ல பெருஞ்செல்வனே, ஆடல் புரியும் உலகத்திலே ஜோதியாய் விளங்கும் பெருமையில் சிறந்தவரே. திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் எண் நாற்பத்தி இரண்டு. கருப்பற்றூரி என்று தொடங்கும் பாடல். முதலில் பாடலின் பதம் பிரித்த வரிகள். கருப்பற்றூரி பிறவாதே கனக்கப் பாடுற்று உழலாதே திருப்பொற்பாதத்து அனுபூதி சிறக்க பாலித்து அருள்வாயே பரப்பற்றாருக்கு உரியோனே பரத்து அப்பாலுக்கு அணியோனே திருக்கை சேவர் கொடியோனே செகத்திற் சோதிப் பெருமாளே. பாடலின் பொருள்: பிறப்பிலே ஆசை ஊறி நான் பிறவாமலும் மிகவும் வருத்தங்களை நான் அடைந்து திரியாமலும் முக்தி செல்வமாம் உனது அழகிய திருவடி சிந்தனையை நான் சிறப்புற எனக்கு அருள் புரிவாயாக. ஆசைப்பெருக்கு அற்ற பெரியவர்களுக்கு உரியவனே, மேலானதாய் யாவற்றையும் கடந்து அப்பால் உள்ள இடத்துக்கு அருகில் உள்ளவனே, திருக்கரத்திற் சேவற்கொடி கொண்டவனே, உலகிலே ஜோதி பொருளாம் பெருமையிற் சிறந்தவரே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறும் ஒளிந்தும் ஒளிந்திலனே அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா
வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா.
வரதாமணிநீ எனவோரில் வருகாதெதுதான் அதில் வாராது இரதாதிகளால் நவலோகம் இடவே கரியாம் இதிலேது சரதா மறையோதயன்மாலும் சகலாகம நூலறியாத பரதேவதையாள் தருசேயே பழனாபுரிவாழ் பெருமாளே.
வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
மாதர்வசமாய் உற்று உழல்வாரும் மாதவம் எணாமல் திரிவாரும் தீதகல போதி பணியாரும் தீநரக மீதில் திகழ்வாரே. நாத ஒளியே நற்குணசீலா நாரி இருவோரை புணர்வேலா சோதி சிவஞான குமரேசா தோமில் கதிர்காம பெருமாளே.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
இத்தரணி மீதில் பிறவாதே எத்தரோடு கூடி கலவாதே முத்தமிழை ஓதி தளராதே முத்தியடியேனு கருள்வாயே. தத்துவமெஞ்ஞான குருநாதா சத்தசுருபாபு தமுதோனே நித்திய கிருதானர் பெருவாழ்வே நித்த ஜெகஜோதி பெருமாளே.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
கருப்பற்றூரி பிறவாதே கனக்க பாடுற்றுழலாதே திருப்பொற்பாத தனுபூதி சிறக்க பாலி தருள்வாயே. பரப்பற்றாறு குறியோனே பரத்த பாலு கனியோனே திருக்கை தேவர் கொடியோனே ஜெகத்தீர் சோதி பெருமாளே.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
கருப்பற்றூரி பிறவாதே கனக்க பாடுற்றுழலாதே திருப்பொற்பாத தனுபூதி சிறக்க பாலி தருள்வாயே.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.